விசாக குபேர பௌர்ணமி அன்று இந்த ஒரு டம்ளர் தண்ணீரிடம் எவ்வளவு பணம் கேட்டாலும் கிடைக்கும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த மாசம் பாத்தீங்கன்னா வைகாசி விசாகத்தோட இந்த குபேர பௌர்ணமியும் சேர்ந்து வருது. அதுல அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நம்ம இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு நம்ம எவ்வளவு பணம் கேட்டாலும் கிடைக்கும். அது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுல ரெண்டு நாட்களுக்கு இந்த முறை பௌர்ணமி வருது. ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு பணம் வசியம் எப்படி செய்யறது அப்படின்னு யோசிப்பீங்க. எவ்வளவு பணம் கேட்டாலும் நம்மளுடைய சக்திக்கு ஏற்ப நிச்சயமா அது கிடைக்கும். அற்புதமான பரிகாரம். ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு எப்படி இது நடக்கும், சாத்தியமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பொதுவா தண்ணீர் அப்படிங்கிறது மனித எண்ணங்களை வந்து ஈர்க்கும் சக்தி உடையது. அதனாலதான் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கோவில் பக்கத்துல குளம் இருக்கு இல்லையா, அதை எதுக்கு வெட்டி வச்சாங்க, கோவில்ல எதுக்கு குளம் வந்தது அப்படின்னா அந்த கோவில்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் சக்திய அதை ஈர்த்து அந்த தண்ணீரானது வச்சிருக்கும். அப்ப நம்ம அதுல தலையில தண்ணி தெளிச்சுக்கிறது, இல்ல அந்த குளத்துல குளிக்கிறது, கால் நனைக்கிறது, இது மாதிரி செய்யும் போது நமக்கு வந்து நல்ல நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் வந்து கோவில்ல குளத்தை வந்து உண்டு பண்ணுனாங்க. அது போலதான் கடற்கரை கோவில்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து குளிக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, திருச்செந்தூர், ராமேஸ்வரம் இது மாதிரி இடத்துல. இந்த காரணத்தினாலதான் சொல்றாங்க பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும், அதனால இந்த மாதிரி புனித நதிகள்ல நீராடணும், கடல்ல குளிக்கணும் அப்படின்னு உண்டாக்குனாங்க. பொதுவா தண்ணீரானது மனித எண்ணங்களை மட்டும் இல்ல, உணர்வுகளையும் கிரகிக்கக்கூடிய சக்தி உடையது. அதனால இந்த தண்ணீர்ல நம்ம ஆசையை வெளியேற்றும் போது, அதாவது பாசிட்டிவான திங்கிங்கை வெளியேற்றும் போது, அது வந்து அந்த தண்ணீரானது கிரகிச்சு அதை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்பி அந்த பிரபஞ்சமானது நம்மளுடைய ஆசையை வந்து நிறைவேற்றுவதற்கு உதவி பண்ணும். அதனாலதான் இந்த தண்ணீரை வச்சு நம்ம வந்து வேண்டுதல் வைக்கிறோம். பௌர்ணமி அப்படின்னாவே ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். நில ஒளி அதிகமாக சந்திரனோட ஆதிக்கம் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நாள். பொதுவா பௌர்ணமி அன்னைக்கு எந்த வேண்டுதல் வழிபாடு எதை வச்சாலும் அது வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சத்யநாராயண பூஜை பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல நார்த் சைடு வந்து விடாம தொடர்ந்து கும்பிடுவாங்க. ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய பௌர்ணமியும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுலயும் இந்த மாசம் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம், இருபத்தி மூணாம் தேதி பௌர்ணமி. இது எந்த நேரத்துல பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழு பதினாலு முதல் இருபத்தி மூணாம் தேதி ஏழு நாற்பத்தி எட்டு வரை பௌர்ணமி இருக்கு. வியாழக்கிழமை வர்றதுனாலதான் இது குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லப்படுது. விசாக நட்சத்திரம் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி எட்டு பதினேழு காலையில ஆரம்பிச்சு இருபத்தி மூணாம் தேதி ஒன்பது நாற்பத்தி மூணு காலை வரையும் தான் இது இருக்கு. அதனால இருபத்தி ரெண்டாம் தேதி விசாக நட்சத்திரமும் வருது, பௌர்ணமியும் வருது, அதாவது புதன்கிழமை வருது. மாலையில நீங்க ஏழு மணிக்கு மேல ஆரம்பிச்சு எந்த நேரம் வேணும்னாலும் இந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல இந்த தண்ணீர் வழிபாடு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். பொதுவா வைகாசி விசாகம் அப்படின்னாவே முருகனுக்கு மிகவும் உகந்த நாள். இந்த பௌர்ணமியில பாத்தீங்கன்னா எந்த தெய்வத்தை வழிபடணும் ரொம்ப அப்படின்னா அம்மன், சிவன், முருகன், பெருமாள் இந்த தெய்வங்களை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் விலகி சந்தோஷம் கிடைக்கும் அப்படிம்பாங்க. கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க கோவில்ல போய் கும்பிடுங்க, இல்ல வீட்டிலேயே கும்பிட்றதுனாலும் கும்பிடலாம். இந்த பௌர்ணமி நில ஒளியானது மிகவும் சக்தி வாய்ந்தது இல்லையா? அதனால கடற்கரை இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதெல்லாம் என்னால போக முடியல, நான் வீட்டிலேயே கும்பிட்றேன் அப்படிங்கிறவங்க விசாக நட்சத்திரத்தன்னைக்கு இந்த புதன்கிழமையே விசாக நட்சத்திரம் மாலையில இருக்கு இல்லையா, அதனால பௌர்ணமியும் ஆரம்பிச்சிருது இல்லையா, அந்த நேரத்துல நீங்க அடுத்த நாள் வரையும் இதை வந்து நீங்க கும்பிடலாம். இந்த பிரபஞ்சமானது நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்க ரெடியா இருக்கு. அதுவும் இந்த தண்ணீருக்கு இருக்கக்கூடிய சக்தியும் இந்த பிரபஞ்ச சக்தியும் சேரும்போது நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும். இது ஒரு நல்ல நாள்ங்க. நம்ம செல்வ செழிப்போட வருடம் முழுவதும் இருக்கிறதுக்கு இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொள்ளுங்க. மீண்டும் வந்து அது அடுத்த வருடம்தான் வரும். அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் நான் சொல்ற தகவல் உங்களுக்கு புரியும். நம்ம முன்னோர்கள் வந்து எதையும் ஆராய்ந்து அறிந்து அதற்கப்புறம் தான் வழிபாடு, விரதம் அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு நாளுக்கும் உண்டாக்கியிருக்காங்க. நம்ம மதத்துல மட்டும் இந்த தண்ணீரோட சக்தியை சொல்லல, இஸ்லாமிய மதத்திலையும் பாத்தீங்கன்னா குரானை படிச்சுட்டு அதற்கப்புறம் தண்ணியில வந்து ஊதுவாங்க. அந்த தண்ணீரை நம்ம மீது தெளிக்கும் போது அது வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவை வந்து வெளியேற்றும் அப்படிங்கிறதுனாலதான். அதனால இந்த தண்ணீர் பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. இப்ப இதற்கு ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்குங்க. நல்ல சுத்தமான கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்குங்க. அதுதான் முக்கியம். கண்ணாடி கிளாஸ்ல தான் இதை செய்யணும். இது ஒரு அற்புதமான பௌர்ணமின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ரெண்டு நாட்களுக்கு இந்த பௌர்ணமி இருக்குது. பௌர்ணமி நில ஒளியில தான் இதை செய்யணும். அப்பதான் இந்த பிரபஞ்ச சக்தியை வந்து ஈர்த்து நம்மளுடைய பரிகாரத்துக்கு அது கொடுக்கும். இதை வந்து இப்ப மொட்டை மாடியில தான் செய்யணும், அல்லது வீட்டோட பின்வாசல்ல செய்யலாம். ஏன்னா அந்த பௌர்ணமி நில ஒளி இந்த பிரபஞ்ச சக்தி கிடைக்கணும் இல்லையா, அதனாலதான். அதாவது வெட்ட வெளியாக இருக்கணும். இந்த கண்ணாடி டம்ளர்ல ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்துக்குங்க. அதுல ஒரு ரூபா காயின் வந்து மூன்று காயின் வந்து அதுல போட்டுக்குங்க.
அஞ்சு ரூபாய் காயின் போட்டாலும் போடலாம். இப்ப கண்ணை மூடி மனதார வேண்டிக்கிங்க. எனக்கு உங்களுக்கு எவ்வளவு தொகை வேணுமோ அந்த தொகையை சொல்லி, எனக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வந்துவிட்டது, எனக்கு பத்து லட்சம் ரூபாய் வந்துவிட்டது, நான் கார் வாங்கிவிட்டேன், நான் புது வீடு கட்டிவிட்டேன், எனக்கு நகை சேர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு பாசிட்டிவா உங்களுக்கு நடந்தது போல நினைச்சு பாருங்க. ஒரு செயல் நடக்காத செயல் நடந்துட்டா நம்ம கேட்கறது கிடைச்சிருச்சு அப்படின்னா எவ்வளவு சந்தோஷமா இருப்போம். அதுபோல அந்த மனநிலையில அப்படியே கண்ணை மூடி சந்தோஷமா நடந்தது போலவே நினைச்சு பாருங்க. பத்து நிமிடம் அதே போல அந்த மனநிலையிலேயே இருங்க. அதற்கு பிறகு அந்த தண்ணியை வந்து அப்படியே ரெண்டு மணி நேரம் அங்கேயே அந்த ஓப்பன் பிளேஸ்ல அப்படியே வச்சிருங்க. அந்த பௌர்ணமி நில ஒளியில அந்த பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து ஏ ஏற்கனவே நம்ம வந்து தண்ணீர்கிட்ட நம்மளுடைய ஆசை, நம்மளுடைய எண்ணங்கள் இதெல்லாம் வந்து தண்ணீர்கிட்ட பேசியிருக்கோம். அது இதோடு இந்த பிரபஞ்ச சக்தியும் சேரும்போது அது வந்து மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறும். எப்பவுமே ஆள் மனசுல நம்ம ஏதாவது ஒண்ணு நடந்துட்ட மாதிரி ஒரு விஷயம் அப்படியே பதிஞ்சிருச்சு அப்படின்னா அது கட்டாயம் நிறைவேறும். அந்த பாசிட்டிவ் ஆசையை நம்ம அந்த தண்ணீர்கிட்ட வெளியேற்றுனால அது கட்டாயம் யார் தடுத்தாலும் உங்களுடைய ஆசையானது நிறைவேறும். இப்ப இந்த தண்ணியை வந்து ஒரு நல்ல மூடி போட்ட டப்பாலையோ கண்ணாடி பாட்டில்லையோ எதுவோ ஒரு இதுல வந்து ஊத்தி அதை வச்சுக்குங்க. அந்த காயினோடையே போட்டு வச்சிருங்க. இப்ப இத வந்து அப்பப்ப பீரோல வெள்ளி செவ்வாய் இது மாதிரி நாட்கள்லையும் எப்பெல்லாம் உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் அந்த தண்ணீரை எடுத்து உங்களுடைய ஆசையை சொல்லணும்னு நினைக்க தோணுதோ அந்த மாதிரி நேரத்துல சொல்லி அந்த தண்ணியை வந்து பீரோ மேல பணப்பெட்டியில இதுலலாம் தெளிங்க. அடுத்த பௌர்ணமி வரையும் இதே மாதிரி நீங்க தெளிச்சுக்கிட்டு வாங்க.
இப்போ இதில் இருந்த காயின் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் மறுபடியும் வந்து அடுத்த பௌர்ணமிக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
அந்த மீதி இருந்தது அப்படின்னா அந்த தண்ணியை வந்து நீங்க துளசி செடி இல்ல மருதாணி செடி இது மாதிரி தெய்வீக மூலிகை செடி இருந்தது அப்படின்னா அதை ஊத்திட்டு அடுத்த பௌர்ணமியும் இதே போல செய்யுங்க. நிச்சயமா உங்களுடைய வேண்டுதலானது நிறைவேறும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.